அம்மா மருவத்தூர் வந்தவளே ஓம் சக்தியே.
omsakthi. குருவாழ்க, bangaru Amma வாழ்க. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தின் ஆன்மீக குரு, ஒரே தாய் ஒரே குலம் என்று ஒற்றுமையை வலியுறுத்திய ஆன்மீக ஆசான், பெண்களுக்கு ஆன்மீகத்தில் முன்னுரிமை தந்த புரட்சியாளர், தனித்தமிழ் மந்திரங்கள், Velvi மற்றும் வழிபாட்டு முறைகள் தந்து அதன் சக்தியையும் உலகிற்கு உணர்த்திய ஆன்மீக பிதாமகர், இயற்கையே இறை என போற்றும் மகான், இல்லற ஞானியாய், எளிமையின் சிகரமாய், தர்ம வழிகாட்டி, தொண்டில் நெறிப்படுத்தி, பக்தி ருசியூட்டி, கோடியுள்ளம் கொள்ளை கொண்ட அன்னை ஆதி Parasakthi யின் திரு அவதாரம் பத்மஸ்ரீ அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் திருவுருவ சிலை நிறுவுதல் வருகின்ற 19/10/2024 சனிக்கிழமை அன்று மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் பீடத்தில் குருபீடத்தில் சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. அனைவரும் வருக. ஆன்மீக குருவாய் வாழ்ந்து வழிகாட்டி, ஓம்காரத்தில் கலந்து ஒளி பேராற்றலாய் பேரருள் புரியும் அருட்பெரும் தெய்வத்தின் நல்லாசி பெறுக.